Hello friends, good morning. காலை வணக்கங்கள். எங்கள் ஊரில் செம மழை. முத்துக்குறும்பன் மாயா பொண்ணு இவங்களோட வணக்கம் எல்லாருக்கும். அம்முக்குட்டியை வாங்கிட்டு போயிட்டாங்க ரொட்டி. எங்கள் ஊரில் சரியான மழைங்க நேற்று. எல்லா ஊர்லேயும் மழை தான் இருக்கும். நான் மதுரைக்கு போயிருந்தேன், ஒரு வேலையாக போயிருந்தேன். அங்கேருந்து மழை பிடிச்சது தான் திண்டுக்கல் வர வரைக்கும் மழை தான். எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிக்கிட்டுச்சு. உங்கள் ஊர்லலாம் மழையாக? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் முத்துக்குரும்பன் வந்து இன்ன வரைக்கும் செல்லம் கொஞ்சிட்டு படுத்துக்கிறதாரு. ப குச்சி எடுத்துகிட்டு அடிச்சு போய் பேசாமல் உட்கார்றான்னு சொன்னோடனே கோவிச்சுட்டு படுத்துக்கிட்டார் ரொட்டி தின்னாமல். அதை நான் வீடியோ எடுக்க முடியல. அந்த கோவத்தோட அழகை அவன் அவ்வளோ அழகாக கோவிச்சுக்கிட்டு கால் நீட்டிட்டு எப்படி படுத்துருந்தான் தெரியுங்களா? அது எடுக்க அப்புறமேட்டு பார்த்தா கொஞ்சம் நேரம் அவனை கெஞ்சி கொஞ்சி அப்புறமேட்டு இப்போ தான் எந்திரிச்சு ரொட்டி சாப்பிட்றாரு. என் தங்கமயில் கோவம் வேறு வந்துடுது, என் செல்லத்துக்கு கோவம் வேறு வந்துடுது. மோந்து பார்த்துக்கிறாரு. என் அம்மா பொண்ணு வந்துட்டாங்க, என்னை காப்பாற்றுற அம்மா, என்னை காப்பாற்றுற அம்மா வந்துட்டாங்க. சாமி தங்கம், ம் இந்தாங்க ரொட்டி சாப்பிடுங்க. காலையில் இவங்க முகத்தில் முழிச்சாதான் அன்றைக்கி எனக்கு அந்த பொழுதே சந்தோஷமாக இருக்கும். ஒரு நேரம் சலிச்சு பிடிச்சி ஐயோப்பா நான் ஈர வச்சு பார்க்க முடியல அப்படிலாம் சொல்லுவேன். ஆனாலும் இவங்க இல்லாமல் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுண்டாலும் பதறிடும் எனக்கு. ஒரு நேரத்துக்கு எங்கேயும் தலையை என்னமோ எடுத்து நடந்து கூட போகலாங்கிட்டு ஒரு தடவை போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். வாட்டில் ரொட்டி சாப்பிட்றான்ப்பா, பிள்ளைக்கு பசியாக இருக்கும் போல். இந்தா இந்த சொல்லு பேசிக்கே. ரொட்டி இருக்குடா, ரொட்டி இருக்குடா அதில். ஐயோ டம்ளர் போச்சு. எங்கே எங்கே கால் நீட்டுறான் பாருங்க. எங்கே கால் நீட்டு, எங்கே கால் நீட்டி பிடிக்க ஏ ஏறுனா மேலே ஏறுனா திண்ணையில் எங்கே கால் நீட்டு நீ வளர்ந்த காலா, வளர்ந்த காலா திண்ணையில் ஏறுனா குச்சியை பிடிங்கிட்டு போகணும். அம்மா அடிக்கிற குச்சி. அம்மா அம்மா இழுக்கிறானே, அம்மா இழுக்கிறானே, அம்மா இழுக்கிறானே. வாமாயி எடுத்துக்கம்மா, இந்த இங்கே ரொட்டி போட்டிருக்கேம்மா, எடுத்துக்க மாயி. வா மாயி, மாயி வா, எடுத்துக்க மாயி, எடுத்துக்க மாயி. மாயம்மா விட்டு விட்டு விட சொல்கிறாடா அவ, இதை விட சொல்கிறாடா. No no mummy no no, எதையே அம்மாட்டேருந்து வாங்காத விடுங்காத அப்படின்னு அவ வையிறா. எடுத்துக்கம்மா, எதை எடுத்துக்க, எடுத்துக்க, நீ எதை ரொட்டி எடுத்துக்கம்மா, முத்துக்குருமை ரொட்டியை. வாரு சண்டை கட்டுறத. அம்மா இழுக்கிறான்டா, இழுக்கிறான்டா, புல் போர்ஸில் எடுக்கு இழுக்கிறேன். ஆ இழுக்கிறேன் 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 இழுக்கிறேன். அங்கே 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 காப்பாற்று. ம் ஆமாம் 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 ஆமாம், இழுக்காதடா இழுக்காதடா, ஆ இழுக்காத இழு. அம்மா அம்மான்னு சத்தங்க போட்டால் வந்துடுவா, ஒடியா ஒடியாந்துருவா. அவ விட்றா, அவள் வந்துடுவாடா சண்டைக்கு. போ வா வச்சுக்க. பிடுங்கிட்டே போயிட்டான் குச்சியை. குச்சியை பிடிங்கிட்டு போய் அங்கே பாருங்க, தூள் தூளாக ஆக்கிட்டானுங்க. தூள் தூள் அந்த குச்சியை அங்கே பாருங்க, பிச்சு ஆளுக்கு பாதி பங்கு போட்டு வச்சுருக்கானுங்க. நீ பாதி போட நான் பாதி போட, இருந்தால் தானே அம்மா சுள்ளு சுள்ளு நடிக்கிறா அப்படின்ட்டு. அங்கே பாரு, மாயா வச்சுருக்கா ரெண்டு குச்சி. அவன் தான் உடச்சான், மாயா ஒன்று ஒன்றா தூக்கி வச்சுருக்கா. சரியான ஆளுங்க ரெண்டு பேரும். ஏ ரொட்டி வேணாமாடா? அவன் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாதி எடுத்து வச்சு தின்னுட்டு இருக்காங்க. எல்லாம் ரெண்டு பேருக்கு சோறு போடல, ரொட்டி கொடுக்கல, குச்சி தின்றானுங்க. குச்சி மாய பொண்ணு தின்னக்கூடாது, ஆ வாயில் குத்திரும் குச்சி பொண்ணு. ஐயோ அம்மா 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 என்னத்தை விரட்டி போகிறான்டா, விரட்டி போகிறான். ரடியை ரவுடி பையங்க. காக்கா வாடா, இன்னைக்கு எங்கே உன் காக்கா சீலை காணோம்? உன் சோறு தின்றதுக்கு வர காணாமே. காலை காக்கா காணோம் இன்னைக்கு, இல்லாட்டி டெய்லி இருக்கும். எங்கே போனாங்கன்னே தெரில காக்கா. அணில் இனில் அணில் இருக்கும் நிறையா. காக்கா டெய்லி ஒரு நாலு காக்கா எங்கள் வீட்டில் வந்து இவங்கிட்ட வம்புழுத்து இன்ன வரைக்கும் பத்து தடவை விரட்டு பத்து இவங்க சோறை தின்றதுக்கு வரும். ஏய் மாயா, நான் முத்து பாவம்ல, அவன் தானே குச்சி கொண்டு வந்தேன் அம்மாட்ட சண்டை கட்டி பிடுங்கிட்டு. மாயா பொண்ணு, டே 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 கடிக்கக்கூடாது குழந்தைய, எனக்கு இதானே பிடிக்காது. எல்லா நேரம் போய் அவளை அவளை கடிக்கக்கூடாது, பாவம்ல சின்ன பையன்ல. வேணாம் வேணாம் வேணாம். குச்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு என் குழந்த. என் பிள்ளை குச்சியை பிடுங்குறான், என் பிள்ளை பிடுங்குறான், என் குழந்தையோட குச்சியை பிடுங்குறான். அம்மாட்ட சண்டை கட்டி பிடிக்கிட்டு போனான் அந்த குச்சியை. விட்றி. ஆ சண்டை. ஏய் மாயா, இந்தா மாயா, அவன் தானே எடுத்துகிட்டு வந்தான் அம்மாட்ட சண்டை கட்டி எடுத்துகிட்டு வந்தானா இல்லையா? இங்கே வா மாயா வா, இந்த ரொட்டி எடுத்துக்கோ வா ரொட்டி. அவன் சண்டை கட்டி எடுத்துகிட்டு வந்தான்ல, அம்மாட்ட பிடுங்கிட்டு வந்தான்ல, அவட்ட போய் சண்டை கட்டுற. ஆ சண்டை கட்டக்கூடாது சாமி. அவன் ரொம்ப சேட்டை, அம்மாவிட்ட வந்து கடிக்க வந்து அம்மா மேலே தவுனாதான் உன்னை வந்து தவி காப்பாற்றணும் அம்மாவை. அவன் பாவம்ல சின்ன பையன். இந்த ரொட்டியை இங்கே அங்கே அம்மாட்ட சண்டை கட்டி அந்த குச்சியை எடுத்துகிட்டு வந்தான் சாமி. உனக்கு தெரியும்ல, நீ கூட அப்பா தடுத்தே இல்லை சாமி. ம் இப்போ அவன் பிடின்னு போய் விளையாடுறான், நீ பாதி பிச்சு வச்சுருக்க, ஆளுக்கு பாதி வச்சு விளையாடுங்க சண்டை கட்டாமல். ஆ அவங்க அவங்க வையாத கடிக்காத சாமி, பாவம் சின்ன பையன் தாண்டி தங்கம். நீ அறிவுக்கார பொண்ணு இல்லை, நீ அறிவு இல்லை, அழகி இல்லை, நீ அழகி அறிவுக்கார பிள்ளை, யோசனைக்காரி. என் பொம்பளை பிள்ளை யோசனைக்கார பொம்பளை பிள்ளைம்மா. என் மாயா யோசனைக்காரிம்மா, என் மாயா யோசனைக்கார அழகிம்மா அவ. இந்த ரொட்டி எடுத்துக்க, இங்கே வா, இந்த ரொட்டி எடுத்துக்கோ, இந்தா வா வா எடுத்துக்கோ, இந்தா வா வா எடுத்துக்கோ, இந்தா வா வா எடுத்துக்கோ எடுத்துக்கோ, நீ சாப்பிடு வா சாப்பிடு வா. அவளோட அவள் கோட்டை அதை எடுத்துக்கண்டா ஒவ்வொரு நேரத்துக்கு அவன்கிட்ட வீம்பு பண்ணி எடுப்பா. இப்போ இந்த ரொட்டி வேணுமாம்மா. ஆ பத்துக்கா உட்காந்துருந்து இந்த ரொட்டி வேணாம், இது வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறா பாருங்க.
சரியான ஆளுங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அவ்வளோதான், டைம் ஆகிட்டு இருக்குது. அவங்க பூரா கூண்டில் அடைக்கலாம், சேட்டை பண்ணிட்டு திருறானுங்க. பப்பு பொண்ணு இருக்குது, பப்பு பொண்ணு அடுத்து அவுத்து விடணும். நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால கஷ்டம், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. நான் என் கையில் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டேமும் இவங்களுக்கு ரொட்டி கொடுக்கறதுக்கு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இங்கே நான் உட்காருவேன் நான், அவ்வளோதான். அப்புறம் ஃபுல்லாக எந்திரிச்சேன்னா ஃபுல் வேலை இருக்கும். ஒம்பது மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் கூட ஓடி ஓடி வேலையை பார்த்துட்டு அப்புறம் எடுத்த ரெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் எங்கள் மாயா முத்துக்குறும்பன் இவங்களோட நன்றிகள். Thank you.